உங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா.
எந்த ஊருப்பா?
இது அலங்காநல்லூர் பக்கத்துல கொண்டையப்பட்டிமா.
அலங்காநல்லூர். மதுரை பக்கத்தில் அலங்காநல்லூரா?
அலங்காநல்லூர் பக்கத்துல கொண்டையப்பட்டி.
அதேப்பா அலங்காநல்லூர் பக்கத்தில்
ஆ ஆமாம்மா.
கிராமமாப்பா?
ஆ ஆமாங்கம்மா.
சரி, வீடியோ பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்மா, தினம் பார்த்துக்கலாம் வீடியோ.
சரியா சரியா. இப்போ வந்து உங்கள் மேலே வந்து அம்மன் தெய்வம் வருது, ஆனால் வாக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சும்மா மேலே வந்துட்டு விளைவிக்கிறாங்க.
வர மாட்டுதுமா, புள்ள இருந்து வர மாட்டுதுமா.
அதே, ஆனால் காமாட்சி மாறுது அப்படின்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்னம்மா?
உங்கள் முன்னோர்கள், உங்கள் தாத்தா வழியில், உங்கள் அப்பா வழியில் வந்து முன்னாடி துண்ணூறு கொடுத்துருக்காங்களா?
கொடுக்கலாமா இன்னும்?
முன்னாடிப்பா.
முன்னாடி அது தெரியலம்மா, கேட்டு பார்த்தா தெரியுமா.
சரி சரி, உங்கள் தாத்தா வழியில் அவங்க பரம்பரை கொடுத்து வந்திருப்பாங்க, சரியா?
ஓகேம்மா.
அதனாலதே உங்கள் மேலே வருது. உங்கள் இஷ்ட தெய்வம் எது?
இதுமா காமாட்சி அம்மன், அழகுமலையான்மா.
சரி சரி, அதனாலதான் உங்களுக்கு வர்றாங்க, சரியா?
ஆனா பாண்டிசாமி பிடிக்குமா.
இப்போ ஆனால் வர்றது வந்து உங்களுக்கு அம்மன் தெய்வந்தே வருது.
ஆ தெரியலம்மா, அதான் தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்டேம்மா.
பாண்டியா அம்மான்னு கேளுங்க.
இப்போ உங்கள் மேலே வர்றது பாண்டியா அம்மாவான்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்மா.
சரி, அம்மாவா உதவி மாறிட்டேன். அம்மன் தெய்வம் உங்கள் மேலே வருதுப்பா, சரியா? பாண்டியையாவும் வர்றாரான்னு கேட்குறீ, சரியா?
சரி.
ஒத்தாசைக்கு வர்றாரான்னு கேட்போம். ஒரு பாண்டி வரல, எங்கே 8. அவர் பாண்டி வந்து இருக்கிறாரு, ஆனால் விலகி இருக்கிறாரு.
விலகி இருக்காருமா.
அவர் உங்க மேல வரல,
ஆ
இருக்கார், ஒத்தாசைக்கு இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து விலகி நிற்கிறாரு.
சரி.
ஆனா அம்மாதே உங்கள்ட்ட வருது. அம்மா அருள சொல்லிச்சுல பெண் தெய்வந்தே உங்க மேல வருதுன்னு சொல்லி பெண் தெய்வந்தேப்பா வருது, சரியா?
சாமி இறக்கணும்.
சரி ஏப்பா, அது நீங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லிச்சே, எப்படி?
ஆ அது கரெக்டு தான்மா. நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்குமா. நான் கரெக்டா சொன்னாங்கம்மா.
சரியா சரியா சரி
நான் நினைச்ச மாதிரி இங்க ஆடியூர் தான்மா பொண்ணு இப்பதான் அமைஞ்சிச்சு.
சரி சரியா. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
இங்க டிவிஎஸ் கம்பெனி தான்மா, இங்க பக்கத்துல டயர் கம்பெனி.
சரி சரியா சரியா. இப்போ வந்து உங்க வீட்டில் கெவிலி பேசுதா மூலையில?
ஆ ஆமா ஆமா, அம்மா சொல்லுவாங்கம்மா கேள்வி அடிக்குது அப்படின்னு. ஆ ஆ
உதவி. அதே உங்க தெய்வம், உங்களுக்கு நல்லது வந்து சொல்ல வர்ற தெய்வம் அதே அந்த கெவிலி சத்தம், சரியா? சரி, இப்போ பார்த்ததுக்கு உங்களுக்கு திருப்தியா இருக்கா? திருப்தியா இருக்கா? சரி, இப்போ உங்களுக்கு எதுவும் கேட்கணுமா? வேற எதுவும் கேட்கணுமாப்பா?
சாமி இறக்கணும்மா எனக்கு.
உங்க மேல அருள் இறக்கணும்.
அருள் வந்து உங்கள் மேலே இறக்கணும். ஏப்பா
பேக் கேமரா.
தம்பி, நீங்கள் இப்போ வந்து ஆன்லைனில் பார்த்துட்ருக்கீங்க. உங்களை மாதிரி எல்லோரும் வந்து ஆன்லைனில் பார்க்கணும். நிறையா பேர் வந்து ஏமாத்துறாங்களா இல்லை நெசமாக பார்க்குறாங்களான்னு யோசிப்பாங்க. இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருக்கீங்கல்ல, இதை சொல்லுங்கள், உண்மைன்னு சொல்லுங்கள்.
அம்மா நீங்க நல்லா வாக்கு சொல்றீங்கம்மா, உங்க வாக்குலாம் நல்லா இருக்கும்மா.
ஆ ம் உங்களுக்கு சொன்னதெல்லாம் உண்மையாப்பா?
அம்மா சொல்றதெல்லாம் உண்மைம்மா.
சரி, இப்போ நீங்கள் வந்து அலங்காநல்லூர் பக்கத்தில் இருந்து
ஆமாங்கம்மா.
என்ன ஊர் சொன்னீங்க?
கண்டிப்பாம்மா.
கொண்டையம்பட்டி.
ம்.
சரியா? இப்போ அம்மா சொன்னதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது என்னப்பா? இனிமேல் உங்கள் மேலே சாமியை மட்டும் வர வைக்கணும், அவ்வளோதானேப்பா?
ஆமாங்கம்மா.
சரி, நான் என்ன சொல்கிறேன்னா அம்மா அந்த பூஜையை செஞ்சுவாங்க, அம்மா தானாக வந்து உங்கள் மேலே வந்து இறங்கிடுவாங்க. சரியாப்பா?
சரிங்கம்மா.
சரியா.